Sindhu Bhairavi new promo. Bhairavi நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. சொல்லு என்ன விஷயன்றாங்க. இல்லை நீ என்கிட்ட டிவோர்ஸ் கேட்குறியே, அதுக்கு காரணம் வேறு ஏதாச்சும் இருக்கா? வேறு ஏதாச்சும் இருக்கான்னா என்ன புரியல எனக்குன்றாங்க. இல்லை நீ வேறு யாராச்சும் நீ காதலிக்கிறியா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட பைரவி கோவப்படுறாங்க. போதும் நிப்பாட்டு, என்ன நினச்சிட்டு இருக்க ஆறுமுகம் மனசுலன்றாங்க. என்னை பார்த்தா உனக்கு அப்படி தான் தெரியுதா என்னன்றாங்க. இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல, எனக்கு என்னவோ அப்படி தோணுச்சுன்றாங்க. தோணுச்சுன்னா நீ அப்படி கேட்பியா? இங்கே பார், என்னுடைய மனசில் யாரும் இல்லை சரியா, தேவையில்லாத இது மாதிரி பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்ன்றாங்க. இனிமேல் இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காத, அப்புறம் டிவோர்ஸ். இங்கே பார், எனக்கு உன் கூட வாழ பிடிக்கல, வீட்டில் இருக்கிறவங்களுக்காக தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி உன் கூட வாழணுன்றது என்னுடைய நோக்கமே கிடையாதுன்றாங்க. ஏன் நீ திடீர்னு இப்படி கேட்குற? இல்லை அது ஒன்றும் இல்லை, நீ ஏதோ ஒரு சந்தேகத்தால் தான் இப்படி கேட்குற, என்ன விஷயன்றதை சொல்லு அப்படின்ட்டு பைரவி கேட்குறாங்க. அதுக்கு ஆறுமுகம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சஞ்சய் என்கிட்ட பேசுனா. சஞ்சய் எதுக்கு உங்கள்கிட்ட பேசுனான்றாங்க. பைரவியை நான் ஸ்கூல் படிக்கிறப்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து காதலிச்சிட்ருக்கேன், பைரவி தான் எல்லாம் நினச்சிட்ருக்கேன். ஆனால் இப்போ பைரவிக்கு கல்யாணம் ஆனதை என்னால் ஏற்றுக்க முடியல. நான் இந்த ஒரு டியூட்டிக்கு வந்த பிறகு நான் ஆசைப்பட்ட ட்ரீம் எல்லாம் நிறைவேறின பிறகு கண்டிப்பாக நான் பைரவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி என்னுடைய ஆசை கனவு எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு, அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்ட்டு அவன் என்ன சொன்னான். எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சஞ்சய் என்னை காதலிச்சானா அப்படின்ட்டு பைரவி அந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. இனி பைரவி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.